வணக்கம் நண்பர்களே. தந்தை சொல்ல சொல்ல சொல் பேச்சு கேட்காமல் இன்டர்வியூக்கு சென்ற மகனுக்கு நடந்த சம்பவத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்ப நம்ம அந்த வீடியோக்குள்ள போலாம். ஒரு நடுத்தர குடும்ப வீட்டில் நடந்த சம்பவம் தான் இது. மகனுக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கவில்லை. ஃபேனை ஆஃப் பண்ணாமலே வெளியே போகிறாய், ஆளில்லாத ரூமில் டிவி ஓடுகிறது பார், அதை அணை, பேனாவை ஸ்டாண்டில் வை, கீழே கிடக்கிறது பார், இப்படியே சின்ன சின்ன விஷயங்களுக்கு அப்பா அவனை நச்சரித்துக் கொண்டிருப்பது அவனுக்கு பிடிக்கவில்லை. நேற்று வரை வீட்டில் இருந்ததால் அதையெல்லாம் தாங்கிக் கொள்ள வேண்டி இருந்தது. இன்று அவனுக்கு வேலைக்கான நேர்காணலுக்கான அழைப்பும் வந்திருந்தது. வேலை கிடைத்ததுமே வேறு எங்காவது வெளியூர் போய்விட வேண்டும், அப்பாவின் நச்சரிப்பு குறையும் என்று எண்ணியும் கொண்டான். நேர்காணலுக்கும் கிளம்பினான். கேட்கிற கேள்விகளுக்கு தயங்காமல் தைரியமாக பதில் சொல், தெரியவில்லை என்றாலும் தைரியமாக எதிர்கொள் என்று செலவுக்கு கூடுதலாக பணம் கொடுத்து வழி அனுப்பி வைத்தார் அப்பா. நேர்காணலுக்கு அழைக்கப்பட்டிருந்த முகவரிக்கு வந்து சேர்ந்தான் மகன். கட்டிடத்தின் பெரிய கேட்டில் செக்யூரிட்டி இல்லை. கதவு சற்றே திறந்திருந்ததாலும் அதன் தாப்பால் மட்டுமே வெளியே நீட்டிக்கொண்டு உள்ளே நுழைபவர் மேல் இடித்து விடுவது போல இருந்தது. அதை சரி செய்து கதவை சரியாக சாத்திவிட்டு உள்ளேயும் நுழைந்தான். நடைபாதையின் இரு புறமும் அழகு மலர் செடிகள் வரவேற்றன. தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருந்த காவலாளி மோட்டாரை ஆன் அணைப்பதற்காக குழாயை அப்படியே போட்டுவிட்டு போயிருந்தான். தண்ணீர் செடிகளுக்கு பாயாமல் நடைபாதையில் நனைந்து கொண்டும் இருந்தது. குழாயை கையில் எடுத்தவன் செடியின் அடியில் நீர் படும்படி போட்டுவிட்டு கடந்தும் சென்றான். வரவேற்பறையில் யாருமே இல்லை. நேர்காணல் முதல் தளத்தில் நடைபெறுவதாக அறிவிப்பும் வைத்திருந்தார்கள். மெதுவாக மாடிப்படியிலும் ஏறினான். நேற்று இரவில் போடப்பட்ட விளக்கு காலை பத்து மணி ஆகியும் எரிந்து கொண்டும் இருந்தது. விளக்கை அணைக்காமல் செல்கிறாயே என்ற அப்பாவின் கண்டிப்புகள் காதில் ஒலிப்பது போல தெரிய எரிச்சலில் எரிச்சல் வந்தாலும் படியின் அருகே இருந்த சுவிட்சை இயங்கி இயங்கிய விளக்கையும் அணைத்தான். மாடியில் பெரிய ஹாலில் ஏராளமானவர்கள் இருக்கையில் அமர்ந்திருந்தார்கள். கூட்டத்தை பார்த்து மகனுக்கு ஒரே திகைப்பு. நமக்கு இங்கே வேலை கிடைக்குமா என்று மனசாட்சி படபடக்கவும் ஆரம்பித்தது. பதற்றத்துடன் அறைக்குள் நுழைய காலடி வைத்தவன் மிதியடியில் welcome என்று எழுதிய எழுத்து தலைகீழாக இருந்ததையும் கவனித்தான். அதையும் வர வருத்த வருத்தத்துடனேயே அதை காலாலேயே சரி செய்துவிட்டு உள்ளேயும் நுழைந்தான். அறையின் முன்புறத்தில் நேர்காணலுக்கு நிறைய இளைஞர்களும் அமர்ந்திருக்க பின்பக்கத்தில் பல மின் விசிறிகள் சும்மா சுற்றி கொண்டிருந்தன. யாருமே இல்லாமல் ஏன் அறையில் விசிறி ஓடுகிறது என்ற அம்மாவின் கேள்வி காதுகளுக்குள் ஒலிக்க மின் விசிறிகளையும் அணைத்துவிட்டு மற்ற இளைஞர்களுக்கும் மற்ற இளைஞர்களுடன் சென்றும் அமர்ந்தான். இளைஞர்கள் ஒவ்வொருவராக உள்ளே அழைத்து மற்றொரு வழியாக வெளியேயும் அனுப்பிவிட்டனர். இதனால் என்ன கேள்வி கேட்பார்கள் என்பது மகனுக்கும் தெரியவில்லை. கலக்கத்துடனேயே நேர்காணல் அதிகாரி முன்பு போய் நின்றான்.
சர்டிபிகேட்டுகளை வாங்கி பார்த்த அதிகாரி அதை பிரித்து பார்க்காமலேயே, நீங்கள் எப்போது வேலைக்கு சேர்வீர்கள் என்று கேட்டார். இது நேர்காணலில் கேட்கப்படும் புத்தி கூர்மை கேள்வியா, இல்லை வேலை கிடைத்து விட்டதற்கான அறிகுறியா என்று தெரியாமல் குழம்பி நின்றான் மகன். என்ன யோசிக்கிறீர்கள் என்று பாஸ் கேட்கிறார். நாங்கள் இங்கே யாருக்கும் கேள்வி கேட்கவில்லை. கேள்விக்கு பதில் ஒருவரின் மேலாண்மையை தெரிந்து கொள்வது கடினம். அதனால்தான் செயல்பாட்டின் அடிப்படையில் தேர்வு வைத்து கேமரா மூலமாக கண்காணித்தோம். இங்கு வந்த எந்த இளைஞனுமே தேவையில்லாமல் வீணாகிய நீர், எரிந்த மின் விளக்குகள், ஓடிய விசிறி எதையுமே சரி செய்யவில்லை. நீங்கள் ஒருவர்தான் அதையும் சரி செய்துவிட்டு உள்ளேயும் வந்தீர்கள். நாங்கள் உங்களையே தேர்வு செய்திருக்கிறோம் என்றார். அப்பாவின் கண்டிஷன்கள் எப்போதுமே அவனுக்கு எரிச்சலையே தரும். அந்த ஒழுங்குமுறைதான் இன்று வேலை வாங்கி தந்திருக்கிறது என்பதை அறிந்தபோது நெகிழ்ச்சியாகவும் இருந்தது அவனுக்கு. அப்பாவின் மீதுள்ள எரிச்சல் சுத்தமாக தணிந்தது. வேலைக்கு செல்லும் இடத்திற்கு அப்பாவையும் அழைத்து செல்லும் முடிவுடன் சந்தோஷமாக வீட்டுக்கும் திரும்பினான் மகன். அப்பா நமக்காக எது செய்தாலும் சொன்னாலும் ஒரு சிறந்த எதிர்காலத்துக்காக மட்டுமே இருக்கும். ஒளி விழுகையில் வலி என நினைக்கும் எந்த பாறையும் சிலையாகுவதில்லை. வழி பொறுத்த சிலை பாறைகளே சிலையாகி ஒளி ஒளி கூட்டுகின்றன. நாம் அழகிய சிலையாக உருவாக நமக்குள் இருக்கும் வேண்டாத சில தீய குணங்களை கண்டிப்பாலும் தண்டிப்பாலும் சில நேரம் வில்லனாகவும் நமக்கு தெரியும் தந்தை உளி போன்ற வார்த்தைகளால் கட்டுப்படுத்துவதால் தான் நாம் காலரை தூக்கி கொண்டு கண்ணாடி முன்பு நின்று அவர்கள் உருவாக்கிய சிலையாகி நம்மை அழகான அழகியாக பார்த்து கொள்வது அந்த தந்தை என்ற உளி செதுக்கிய கைகளே. தாய் தன் குழந்தையை இடுப்பில் வைத்துக் கொள்ளதான் பாலூட்டுவாள், தாளாட்டுவாள், கதை சொல்லி தூங்க வைப்பாள். ஆனால் தந்தை அப்படி அல்ல. தான் காணாத உலகையும் தன் மகன் காண வேண்டும் என தோள் மீது அமர வைத்து தூக்கி காட்டிக் கொண்டே போவார். ஒரு சொல் கவிதை அம்மா, அதை ஒரே சொல் சித்திரம் அப்பா. தாய் கஷ்டப்படுவதை கண்டுபிடித்து விடலாம், தந்தை கஷ்டப்படுவதை பிறர் சொல்லிதான் கண்டுபிடிக்கவும் முடியும். தமக்கு ஐந்து வயதில் ஆசனாகவும் இருபது வயதில் வில்லனாகவும் தெரியும் தந்தைதான் இறந்தவுடன் மட்டுமே நல்ல நண்பராகவும் பாதுகாவலராகவும் தெரிகிறார். தாய் முதுமையில் மகனிடமோ மகளிடமோ புகுந்து காலத்தை கடத்தி விடுவார்கள். அந்த வித்தை தந்தைக்கு தெரியாது. கடைசி வரை தனி மனிதன்தான். எனவே தாயோ தந்தையோ உயிருடன் இருக்கும்போது உதாசனப்படுத்திவிட்டு இறந்த பின்பு அழுவதால் அவர்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே இல்லை. இதை புரிந்து நாம் நடந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, முடிந்தால் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்களை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.